இந்த அவிட்ட நட்சத்திரத்திற்கு ரெண்டு ராசிகள்ல அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. நான் அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இன்னொன்று அவிட்ட நட்சத்திரம் கும்ப ராசி. இது எப்படி மாறுபடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதத்தின் அடிப்படையில் மாறுபடுது. இதை வந்து உடைப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ரெண்டு ராசிகளில் பாதங்கள் இருக்கிறதுனால மகர ராசியில ஒன்றாவது பாதம், இரண்டாவது பாதம், கும்ப ராசியில மூன்றாவது பாதம், நான்காவது பாதம். ஆக மொத்தத்தில் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குண இயல்புகள் சின்னதாக தான் வேறுபாடு இருக்கும். ஆனாலும் அந்த நட்சத்திரத்தினுடைய வாழ்க்கை முறை அமைப்புகளில் ரெண்டுமே சனி பகவானுடைய ராசிகளில் இருக்கக்கூடிய ஒரு நுட்பம் அந்த இடத்துல இருக்கும். மகரம் அவிட்டத்தில் தான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே செவ்வாய் பகவான் வந்து உச்சம் பெறுவார். அப்ப சனி பகவானுடைய வீட்டில் ரெண்டு நட்சத்திரங்களும் இருக்கிறதுனால அந்த சனி பகவானுக்கே உண்டான மந்தம், மெதுவான குணம், இந்த குணங்களும் செவ்வாய்க்கே உண்டான அதிவேகமான குணங்களும் இவங்கள்ட்ட இருக்கும்.
சரி.
அதனாலதான் பொதுவாக அந்த மகர ராசி கும்பராசியில பிறந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் செவ்வாயினுடைய அந்த அம்சமும் சனீஸ்வரனுடைய அம்சமும் இருக்கிறதுனால ஒரு செயலை செய்யறது ரொம்ப வேகமா சட்டுன்னு செஞ்சு முடிச்சு ரொம்ப உத்வேகமா போராடி அந்த விஷயத்தை வெற்றி காண வரை ஓயாதவர்கள் அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள்.
ம். ம்.